நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்களை ஆதரித்து பரிசு பெட்டக சின்னத்தில் வாக்களிக்க கோரி கழக நட்சத்திர பேச்சாளர்கள் தமிழகம் முழுவதும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். திருச்சி நாடாளுமன்ற கழக வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டமானை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர் நடிகர் விக்னேஷ் சத்திரம் பேருந்து நிலையம், அண்ணா சிலை மற்றும் எடத்தெரு பகுதிகளில் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் பொதுமக்கள் மத்தியில் பேசுகையில், பதவிக்காகவும் பணத்திற்காகவும் மத்திய அரசிடம் எடப்பாடி பழனிசாமி மண்டியிட்டு இருப்பதாக குற்றம் சாட்டினார். பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு ஜே ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
எடப்பாடி ஓபிஎஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பதவிக்காகவும் பணத்துக்காகவும் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் மத்திய அரசிடம் மண்டிட்டு கிடக்குறாங்க. நம்ம எல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டோம்? சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டோம்? புரட்சித்துறை அம்மாவர்களுக்கு ஓட்டு போட்டோம். ஆனா நம்ம நேரம் புரட்சித்துறை அம்மா இல்லை. அப்படிப்பட்ட நிலையில இப்ப முட்டு போட்டு முதல்வரான ஒரே முதலமைச்சர் இந்த உலகத்திலேயே எடப்பாடி பழனிசாமியா தான் இருக்க முடியும்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் டாக்டர் ஏ இளவரசனை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர் நடிகர் பிருத்விராஜ் அரியலூர் மாவட்டம் திருமானூர், கீழப்பழுவூர், அரியலூர் மற்றும் வி கைகாட்டி ஆகிய பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் திரு துரை மணிவேல், பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் திரு கார்த்திகேயன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து அசிங்க அசிங்கமா கேவல கேவலமா திட்டினவங்கள வாங்க வாங்க பரவாயில்ல, நீங்க என்ன செருப்பால் அடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒண்ணு சேர்த்துக்கிட்டு எப்படியாவது நம்மளுக்கு ஓட்டு வேணும், நம்ம ஆளுங்களை கொண்டு போய் டெல்லியில உட்கார வச்சு அங்கிருந்து ஒரு ஆயிரக்கணக்கான காசு சம்பாதிக்கணும் ஒரு ஒரே குறிக்கோள்ல விலை போன இந்த ஆட்சியை வந்து ஓடோட மிரட்டணும், டிபாசிட் இல்லாம ஆக்கக்கூடிய பொறுப்பு உங்க கையில இருக்கு. நாளை நமது, நாற்பதும் நமது.